Hi friends, welcome to ஒரு kutty vaandu channel. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட கோவிலுக்கு தாங்க வந்திருக்கேன். நம்ம captain ஓட கோவிலுக்கு. என்ன இந்த பொண்ணு கோவில்னு சொல்லுதுன்னு சொல்கிறீங்களா? என்னோடய பார்வைக்கு வந்து அது கோவிலாக தாங்க தெரிஞ்சுது. கோவிலை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. எனக்கு வந்து ரொம்ப அதை விட கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு நல்ல மனிதரை வந்து இந்த உலகம் வந்து இழந்துடுச்சுங்க. இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல குணமுடையவர். ஒரு தப்புன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா வேட்டியை கட்டிக்கிட்டு இறங்குவார் எதுலையாக இருந்தாலும். ரொம்ப ரொம்ப நல்ல மனிதருங்க. பசின்னு வந்து வரவங்களுக்கெல்லாம் மூஞ்சி சுளிக்காமல் சாப்பாடு போட்டவர். அவரை மாதிரி மனசு வந்து யாருக்குமே வராதுங்க. எவ்வளவு நடிகர்களாக இருக்கட்டும், எவ்வளோ மனிதர்களுக்கு வந்து இவர் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கிறாரு. இப்போ ரீசண்டாக இறந்த நடிகர் அவங்க வீட்டு ஃபேமிலியோட கடனை கூட வந்து இவர் தான் வந்து இறக்க போகிறதுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இவர் அடைச்சிட்டு தாங்க இறந்துருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் வந்து இனிமேல் இந்த உலகம் வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் நம்மளை விட்டு இந்த உலகத்தை விட்டு போயிட்டார். ஆனால் போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. எல்லாரு கூடயும் அவர் வந்து நினைவில் அவங்க எல்லாரோட இதயத்துலேயுமே அவர் உயிர் வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருக்கார். அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? நிறைய கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கங்க. நிறைய கூட்டம், எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் கரெக்டாக 12 மணிலேருந்து 3 மணி வரைக்குமே வந்து அன்னதானம் போட்டுட்ருக்குறாங்க. இப்படிப்பட்ட மனுஷனெல்லாம் பார்த்திங்கன்னா இனிமேல்லாம் பார்க்க முடியாது. நல்ல மனிதரை வந்து இந்த உலகம் வந்து இழந்துருச்சு. இவர் இழந்தது வந்து இந்த உலகத்துக்கு தாங்க பேரிழப்பு. இவரை வந்து நல்ல ஒரு தலைவன்னு சொல்லலாம். நல்ல தலைவனையும் மிஸ் பண்ணிடுச்சு இந்த உலகம். நல்ல ஒரு மனிதனையும் வந்து மிஸ் பண்ணிடுச்சு இந்த உலகம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய உடலில் ப்ரெஷர், அது இது நிறைய கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை நிறைய இருந்ததுனால வந்து இவர் வந்து கொரோனா தொற்று வந்து கடைசியாக வந்து உயிரிழந்துட்டார். காப்பாற்ற முடியாமல் சிகிச்சை பலனின்றி. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியாச்சும் மீண்டு வந்துடுவார் அப்படின்னு தான் சொல்லிட்டு எல்லாமே நினச்சிட்ருந்தோம். ஆனால் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு யாருமே வந்து நினச்சி பார்க்கல. ரீசெண்டாக இவர் இறப்புக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ அவங்க அப்லோட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அதை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன எப்படி இருந்த மனுஷர் வந்து அடையாளமே தெரியாத மாதிரி ஆயிட்டாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ மக்கள் அவங்களோட குழந்த குட்டியோடு வந்து ஃபேமிலியோடு வந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு வந்து கோவிலுக்கு போனால் என்ன ஒரு நிம்மதி கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் ஆச்சு இங்கே வந்தப்போ. நிறைய பேர் கை குழந்தைங்களாம் தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இதை கோவிலாக நினைக்கிறேன். அதனால தான் என் குழந்தைய நான் தூக்கிட்டு வந்தேன். என் குழந்தைக்கு அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் எனக்கு பேசும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அங்கே போயிட்டு எனக்கு ஒரே அழுகாச்சியாக வந்துருச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து அன்னதானமும் போட்டுட்ருக்காங்க. அவர் இப்போ மட்டும் இல்லைங்க, எங்கேயாச்சும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலுமே அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு தாங்க லைட்மேன், கேமராமேன் எல்லாத்துக்குமே வந்து தர சொல்லுவார்.
இவர் என்ன ஜூஸ் குடிக்கிறாரோ, இவர் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாரோ அதை தான் எல்லாத்துக்கும் தர மாதிரி வழக்கத்தில் வந்தார். அதே மாதிரி வாழை இலை போட்டு சாப்பிட்ற பழக்கத்தையுமே இவர் தான் வந்து கொண்டுட்டு வந்தார். அது இல்லாமல் சாப்பாட்டில் வந்து இவரை அடிச்சிக்க வேறு யாருமே இல்லைங்க. அப்படி வந்து எல்லா மக்களுக்கும் வந்து உணவால் தாங்க இவர் பேரே ஆனார். ஃபஸ்ட்டு நடிகராக தான் இருந்தார். நிறைய வந்து படங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு கேப்டனு விஜயகாந்த். அதுவும் இல்லாமல் நடிகர் சங்க தலைவராகவுமே இவர் இருந்திருக்காரு. இருந்தப்போ நல்லா பணிபுரிந்திருக்காரு. நடிகர் சங்கத்தோட கடனையே வந்து இவர் தான் வந்து அடைச்சிருக்காரு. மற்ற யாராலையுமே அடைக்க முடியல. இவர் தலைவராக இருந்தப்போ மட்டும்தான் வந்து அடைச்சிருக்காரு. அடுத்தது பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்றதுல வந்து இவரோட சொத்தையே நிறையா வந்து இழந்திருக்காருன்னு சொன்னால் நிறைய தர்மம் பண்ணியிருக்கிறாரு நிறைய மக்களுக்கு. நிறைய ஈழத்து மக்களாக இருக்கட்டும், நம்ம மக்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஹெல்ப் வந்து பண்ணியிருக்காரு. இவர் பண்ண ஹெல்ப் வந்து தெரிஞ்சு கம்மியாக இருந்தாலும் தெரியாதது வந்து ரொம்ப அதிகங்க. இவர் வந்து தெரிஞ்சு பண்ணதை விட தெரியாமல் நிறைய குடும்பங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணியிருக்காரு. அப்புறம் மக்களுக்கு வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பணியை வந்து செஞ்சிட்டு இருக்கணும், மக்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணுன்ற ஒரு பேரில் படம் நடிச்சிட்டு இருந்தார். நிறைய படம் நடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கட்சி தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து அப்புறம் வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் இந்த மாதிரி எலெக்ஷன் இந்த மாதிரி டைமில் போயிட்டாங்க. ஆனால் நம்ம மக்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லவங்களுக்கு என்றைக்குமே ஓட்டே போட மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம மக்களை பற்றி தான் தெரியுமே, ஓட்டுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ அந்த காசை வாங்கிட்டு தான் வந்து ஓட்டே போடுவாங்க. 1000 ரூபானா அவங்களுக்கு போடுவாங்க, 2000 ரூபானா வாயை பொளந்துட்டு இவங்களுக்கு போடுவாங்க. ஏன்னா இவர் தான் ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்காம வந்து நல்லா தைரியமாக நின்றவர், நேர்மையாக இருந்தவர். ஆனால் இவருக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல மக்கள். இவரோட உயிரோடு இருக்கிறப்ப வந்து இவரை வந்து கொண்டாடவே இல்லை, ஓட்டு போட்டு இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ இறந்ததுக்கப்புறம் வந்து ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. அது இருக்கிறப்பயே செஞ்சுருந்தா நம்மளோட நாடு வந்து இன்னும் எவ்வளவோ மாறியிருக்கும். நிறைய பட்டிமன்றத்திலலாம் இது மாநாட்டிலலாம் அவர் சொல்லியிருப்பார். யாருக்கு அந்த ஒரு எண்ணம் வரும் சொல்லுங்கள்? இவர் மாநாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச மாநாடு பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற லேடிஸ் வந்து 6 மந்த் வந்து கண்டிப்பாக ப்ரெஸ்ட் ஃபீடிங் வந்து பண்ணணும். அப்படி தாய்ப்பால் கொடுக்கலன்னா வந்து குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். ஆனால் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அவங்களுக்கு வந்து 6 மாத காலம், 3 மாதத்துலேருந்து 6 மாத காலம் நான் வந்து விடுமுறையும் கொடுத்து சம்பளத்தையும் தருவேன்னு சொன்னாங்க. யாருக்குங்க இப்படிலாம் யோசிக்க தோணும் பார்த்தீங்களா? அது என்ன சொன்னார்? ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல மனுஷருங்க இவர். இவரை பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.